வழிப்பறியில் ஈடுபட்ட மாணவனுக்கு நூதன தண்டனை. நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் திருச்சி ஸ்ரீரங்கம் மாம்பழச்சாலை பகுதியில் போக்குவரத்து காவலர்கள் உதவியுடன் சீர் செய்யும் பணியில் சிறுவன் ஈடுபட்டான். கடந்த ஆகஸ்ட் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேதி அன்று கோயம்புத்தூர் மாவட்டம் துடியலூர் காவல் நிலைய எல்லையில் திருச்சி மாவட்டம் முசிறியை சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் வழிப்பறியில் ஈடுபட்டான். கோயம்புத்தூர் மாவட்டம் இளைஞர் நீதிக்குழுமம் முதன்மை நடுவர் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட அந்த சிறுவனின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பதினைந்து நாட்கள் தினமும் எட்டு மணி நேரம் திருச்சி மாநகர போக்குவரத்து காவல்துறைக்கு உதவி புரிய வேண்டுமென்று நீதிபதி தீர்ப்பளித்தார். அதன்படி அந்த சிறுவன் திருச்சி ஸ்ரீரங்கம் மாம்பழச்சாலை சிக்னலில் போக்குவரத்து போலீசாருடன் இணைந்து காலை முதல் போக்குவரத்து சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டான். அவனுக்கு போக்குவரத்து விதிமுறைகள், விதி மீறல்கள் குறித்தும், போக்குவரத்தை எவ்வாறு ஒழுங்குபடுத்த வேண்டும் என்பது குறித்தும் போக்குவரத்து ஆய்வாளர் மகேந்திரன் தகுந்த ஆலோசனை கூறினார். தொடர்ந்து பதினைந்து நாட்களுக்கு மாம்பழச்சாலை மற்றும் திருவானைக்காவல் பகுதிகளில் போக்குவரத்து சரி செய்யும் பணியில் ஈடுபடுவார். குற்ற செயலில் ஈடுபடும் இளம் சிறார்களுக்கு போன்ற தண்டனை அவர்கள் திருந்துவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்தனர்.